முழுக்க முழுக்க விஜய் மேலே தான் தப்பு, காவேரி பேசுனது ரொம்பவே சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இங்கே விஜய் காவேரிக்குள்ளே ஒரு பெரிய சண்டையே வெடிச்சிருச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ கூட இந்த இடத்துல விஜய் மேலே இருக்கிற கோவத்தினால தான் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் காவேரி வந்து பேசிடுறாங்க. இடத்துல வந்து விஜய் வந்து காவேரி பேசுனதை பெருசாக எடுத்துக்காம கொஞ்சம் காவேரிக்கு நிதானமாக வந்து சொல்லி புரிய வச்சிருக்கலாம். ஆனால் அவருமே பார்த்தீங்கன்னா காவேரி மேலே ரொம்பவே கோவப்படுறாரு. இது வந்து விஜய் பண்ணுறது ரொம்பவே தப்பு. எல்லா தப்பையுமே அவர் மேலே வச்சுக்கிட்டு இப்போ காவேரி பேசுகிறனால அவருக்கு கோவம் வர்றது கரெக்டே கிடையாதுங்க. கண்டிப்பாக வந்து விஜய் கொஞ்சம் நார்மலாக காவேரி கிட்ட வந்து பேசியிருந்திருக்கலாம். அவங்க தான் வந்து ஏதோ மனசு கஷ்டத்தில் வந்து பேசுகிறாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து காவேரி ரொம்பவே அமைதியாக தான் இருந்தாங்க. விஜய் கூட நல்லாவே தெரியும். இப்போ எதுக்கு காவேரி இப்படி சடனாக இவ்வளோ கோவப்படுறாங்கன்னு சொல்லிட்டு விஜய் புரிஞ்சிருக்கலாம். அந்த இடத்துல அவர் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம். இப்போ காவேரி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அவருமே ரொம்ப கோவப்பட்டு பேச இங்கே ரெண்டு பேருக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா பெரிய சண்டையாயிடுது. காவேரி வந்து இந்த அக்ரிமெண்ட்னால தான் நான் இங்கே இருக்கேன், இல்லைன்னா வந்து நான் கிளம்பிட்டே இருப்பேன், இன்னும் 2 நாளில் வந்து அவ்வளோதான் நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தெளிவாக விஜய்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. இதனால விஜய் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் தான் இவங்களுக்குள்ள இவ்வளோ பெரிய பிரச்சனை வர காரணமேங்க. இப்போ இதனால் வந்து விஜயுமே வந்து காவேரி மேலே ரொம்ப ரொம்ப கோவப்பட்டு நல்லாவே சண்டை போட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே விஜய் போனதுக்கப்புறம் தான் காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம பேசுனது ரொம்பவே தப்பு, எதுக்காக இப்படிலாம் நம்ம வந்து பேசுகிறோம்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப பார்த்திங்கன்னா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு என்ன தான் ஆச்சு, நான் தான் ஏதோ கோவத்தில் பேசுகிறேன், ஆனால் அவர் வந்து நீ எனக்கு நீ தாண்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லியிருந்துருக்கலாமே, அவர் என்கிட்ட எதுவுமே சொல்லலை, ஆனால் வந்து எனக்கு ஒன்றுமே புரியலை, அவர் எதுக்கு இவ்வளோ கோவப்படுறாரு, அவர் மனசில் அப்படி என்ன தான் இருக்குது, ஒருவேளை நான் தான் விஜயை தப்பாக நினச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பார்த்தீங்கன்னா நினச்சி இங்கே காவேரி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே நடந்த விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ராகினி ஒரு பக்கம் எல்லாத்தையுமே ஒட்டு கேட்டுட்டாங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சாலுமே கொஞ்சம் அவங்களுக்கு கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு இந்த ராகினிக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கொண்டாட்டமாக இருக்குது. இங்கே ஸ்ட்ரைட்டாகவே எப்போதும் போல் ராகினி வந்து காவேரி கிட்டே வந்து பார்த்திங்கன்னா வம்பிழுத்துருக்காங்க. அதாவது சீண்டி பார்க்குறாங்க. என்ன காவேரி, என்ன இன்னும் 2 நாள் கழிச்சு நீ இந்த வீட்டை விட்டு போயிடுவ போல், என்ன அக்ரிமெண்ட் என்னென்னமோ சொல்லிட்டு பேசிட்டு இருக்கீங்க, என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி சும்மா இல்லாமல் காவேரி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இதனால காவேரி ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. உனக்கு வேறு வேலையே இல்லையா, அடுத்தவங்க குடும்பத்தை எப்படி கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கங்கணம் கட்டிட்டு தெரிவியா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே 1000 பிரச்சனை நடக்கும், அதை வந்து நீ வந்து இப்படி வந்து ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருப்பியா, உனக்குலாம் அசிங்கமாகவே கிடையாதா, இப்போ போவார் என் மேலே கோவப்பட்டு மறுபடியுமே என்னை தேடி தான் வருவார், இப்போ ஒரு ஃபோன் கால் பண்ணுனா போதும் உன்னை உண்டு இல்லைன்னு சொல்லிட்டு பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி வந்து கொஞ்சம் கூட விஜயை வந்து விட்டு கொடுக்காம ராகினி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னதான் வெளியே ராகினி கிட்ட பில்டப் பண்ணி பேசிட்டு இருந்தாலுமே காவேரி மனசுக்குள்ளே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, இப்படி விஜய் கிட்ட வந்து சண்டை போட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இந்த ராகினிக்குமே பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து புரியுது, இந்த காவேரி வந்து சமாளிக்கிறா, ஏதோ ஒன்று இருக்குது, இந்த அக்ரிமெண்ட் அக்ரிமெண்ட் சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசுகிறாங்களே, ரெண்டு நாளில் வந்து இவ வீட்டை விட்டு வேற போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு, சரி என்னமோ சொல்கிற, இந்த 2 நாளில் தெரியும்ல எப்படியும், நீ தான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேல, எப்படினாலும் ஒரு பிரச்சனை வெடிக்கும்ல பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வந்த வேலை முடிஞ்சதும் அந்த ராகினி கிளம்பிடுறாங்க. இங்கே காவேரி மேலே ரொம்பவே சண்டை போட்டுட்டு கோவத்தில் வீட்டை விட்டு பார்த்தீங்கன்னா அன்டைமில் வந்து விஜய் வெளியே போயிடுறாரு. இதனால வந்து காவேரியுமே ஃபீல் பண்ணுறாங்க. வெளியே போன விஜய் காலையில் தான் பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்கு வராங்க. இங்கே காவேரிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்கனால அவங்க பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து மனசில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. அப்படி நான் என்ன பண்ணேன், என் அம்மாவை விட எனக்கு விஜய் தான் ரொம்ப பிடிக்கும், அவர் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது, அவர் இல்லாத லைஃப் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது, எனக்கு விஜய் வேணும், நீ தான் நல்லதே எங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சாமிக்கிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. பாவங்க உண்மையாகவே காவேரி என்ன சொல்கிறதுனே தெரியல, அவங்களால வந்து பேசவும் முடியலை, பேசாமல் இருக்கவும் முடியல. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க மனசுக்குள்ள அவ்வளோ கஷ்டம் இருக்குது. ஆனால் வந்து என்ன சொல்கிறதுனே ஒன்றுமே புரியலை. இவங்க இப்போ கஷ்டப்படுறதுக்கு காரணம் இவங்களேன்னு சொல்லிட்டு சொல்லலாம். வெண்ணிலா வந்து கூப்பிட்டு வந்து பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. இப்போ ஃபீல் பண்ணி என்ன ஆக போகுது? இப்போ பார்த்தீங்கன்னா விஜயுமே யோசிக்கிறாரு, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ, சரி காவேரி தான் கோவத்தில் பேசினா நம்ம அந்த இடத்துல வந்து அவளுக்கு வந்து சாஃப்டாக சொல்லி புரிய வச்சிருக்கலாம், நம்மளும் அவளுக்கு ஈக்குவலாக பேசி கோவப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாரு. இங்கே வீட்டுக்கு வரும்போது தாத்தா வந்து இருக்கார். விஜய் தாத்தாவை பார்க்குறாரு. ஆனால் விஜய் பார்த்ததுக்கப்புறம் கூட தாத்தா எதுவுமே பேசாமல் சைலண்டாக இருக்கார். உடனே விஜய் இருந்துக்கிட்டு தாத்தா கிட்ட வந்து பேசுகிறாரு. என்ன தாத்தா என் மேலே கோவமாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. இதை வந்து கேட்டு தான் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இருக்குது. விஜய் பண்ணுறத பார்த்த தாத்தாக்கு என்ன சந்தோஷமாவா இருக்கும், செம்ம கோவத்தில் தான் தாத்தாவுமே இருக்காங்க. இப்போ நீ என்ன தான் முடிவெடுத்து வச்சுருக்க, நீ எதுவும் முடிவெடுக்க போறியா இல்லை நானே முடிவெடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இருந்துட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து விஜய் ஹாஸ்பிட்டல் போனதை இந்த மாதிரி டாக்டர் சொன்னதை அந்த மாதிரி வந்து தாத்தா கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்காரு. நான் என்ன தாத்தா பண்ணுறது சொல்லுங்கள் பாருங்கள், டாக்டர் என்னை பற்றி என்ன கேள்வி கேட்டார் தெரியுமா? வெண்ணிலாவுக்கு வந்து சுயநினைவு வரணும்னு நினைக்கிறீங்களா, வர வேணான்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டுலாம் என்னை பார்த்து பேசுகிறாரு. எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது, நான் வேணும்னாவா வெண்ணிலாவை வந்து நான் வீட்டில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நிலமையை வந்து தாத்தா கிட்ட வந்து விஜய் சொல்கிறாரு. என்ன தான் விஜய் சொன்னாலும் என் தாத்தா வந்து சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை. இப்போ வெண்ணிலானால தான் வந்து உனக்கும் காவேரிக்கும் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டு இருக்கு, நீங்கள் நிம்மதியாகவா இருக்கீங்க சந்தோஷமா, நீயே நினச்சிப்பாரு, இதுக்கு ஒரு முடிவு கட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தாவுமே வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக தாத்தா, நாளைக்கு எங்களோட வெட்டிங் டே, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து காவேரிக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ், அதுவும் அந்த நாள் அவள் லைஃப்லேயே மறக்க மாட்டா, ரொம்பவே சந்தோஷமாக வச்சுருப்பேன், எதுக்காக ஃபீல் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் தாத்தாவுமே அதை கேட்டு வந்து சந்தோஷப்படுறாங்க. இங்கே காவேரி கிட்ட போயிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் இந்த மாதிரி உன்னோட எல்லா திங்ஸுமே உன்னோட எல்லா ட்ரெஸ்ஸஸுமே வந்து பேக் பண்ணி நல்லா நீட்டாக வந்து இது பண்ணி வச்சிரு, பேக்கில் வந்து பேக் பண்ணி வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட இங்கே காவேரிக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்காக இருக்குது. இவர் வந்து கன்ஃபார்மே பண்ணிட்டாரு நம்மளை வீட்டை விட்டு அனுப்பிச்சுடுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. விஜய் மேலும் மேலும் தப்பு பண்ணுறாரு. கொஞ்சம் நம்ம வெளியே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா கூட வெளியே போகிறனால தான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்க வைக்க சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்கும்போது சொல்லியிருந்தா கூட இங்கே காவேரிக்குமே மனசு வந்து ஆறி இருக்கும். ஆனாலுமே வந்து எதுவுமே சொல்லாமல் இப்படி சொன்னனால வந்து பார்த்திங்கன்னா இங்கே காவேரி வந்து மேலும் மேலும் விஜய் தப்பாக நினைக்கிற மாதிரி தான் ஒரு நிலமை ஆகுது. அதுவும் சொல்லும் போது என்ன சொல்கிறாரு, நாளைக்கெலாம் வந்து டைம் இருக்காது அதுக்கெல்லாம் உனக்கு, இன்றைக்கே அதனால் முன்கூட்டியே எல்லாத்தையும் எடுத்து வச்சிரு, நாளைக்கு வந்து போகிறதுக்கு தான் டைம் இருக்கும், அந்த டைமில் வந்து நீ அவசர அவசரமாக பண்ண முடியாது அப்படின்னு வேற பேசிடுறாரு. இதனால் காவேரி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே ரொம்பவே ஒரு மாதிரி கண் கலங்கிட்டே தான் பார்த்திங்கன்னா ட்ரெஸ்லாம் வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து யமுனா வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து வீட்டில் வந்து உண்மையை போட்டு உடைச்சிட்றாங்க. இதனால் மொத்த குடும்பமும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஷாக்கில் இருக்காங்க. இப்போ இதை கேட்டு வந்து பார்த்திங்கன்னா சாரதாமானால் தாங்கிக்கவே முடியல, என் பொண்ணு வாழ்க்கை போச்சே, நான் என்ன பண்ணுவேன், எதுக்காக காவேரி இப்படி ஒரு முடிவெடுத்தா, கண்டிப்பாக இதில் வந்து ஏதோ ஒரு காரணம் இருக்கும், இது கூட நமக்காக தான் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா சாரதாம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நான் இதை வந்து இப்படியே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியை பார்க்குறதுக்காக கிளம்பி வராங்க. எவ்வளவோ தடுத்து பார்க்குறாங்க கங்கா பாட்டியம்மாலாம் இருந்துக்கிட்டு. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து நான் என் பொண்ணுக்கு நியாயம் கேட்டு தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாம்மா ஒரு முடிவு பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வீட்டுக்கு வராங்க. இங்கே குமரனுக்குமே பார்த்தீங்கன்னா விஜய் இவ்வளோ பெரிய தப்பாக பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவம் தான் வருது. வந்து வீட்டில் யாரும் இருக்கீங்களா, வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க சாரதாம்மா இருந்துக்கிட்டு. என்ன சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்குள்ளே இருந்து பார்த்தீங்கன்னா விஜய், தாத்தா, காவேரி, ராகினி எல்லாருமே வராங்க. ஏம்மா என்னாச்சு, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாத்தா கேட்குறாங்க. நான் என்ன சொல்லணும், என் பொண்ணு வாழ்க்கையே வந்து நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கெடுத்துட்டீங்களே, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நடந்த விஷயம் எதுவும் தெரியாமல் வந்து சாரதாம்மா பேசிகிட்டு இருக்காங்க. எங்கள் தாத்தாக்கு ஒன்றும் புரியலை. ஏம்மா என்ன ஆச்சு, எதுக்காக இப்படி பேசுகிற, காவேரி நல்லா தானே இருக்கா, இன்னும் வெண்ணிலா கொஞ்ச நாள் தான் இருப்பா, அவளுக்கு சரியானவுடனே நாங்கள் அந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சிடுவோம், அதனால வந்து காவேரி லைஃப் கெட்டு போகும்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. என்ன நீங்கள் சொல்கிறீங்க, என் பொண்ணை வந்து நீங்கள் உங்கள் பேரனுக்கு ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்க, நீங்கள் பண்ணது சரியா சொல்லுங்கள், இப்போ வந்து நல்லவங்க மாதிரி வந்து வேறு காரணம் சொல்லி வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சாரதாம்மா வந்து கேட்கவும் இங்கே தாத்தாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இந்த விஷயம் எப்படி வந்து இவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஷாக்காகிறாங்க. இங்கே விஜய்க்கு காவேரி, ராகினி, அப்புறம் பார்த்திங்கன்னா பாட்டி அம்மாக்கள் எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ராகினி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ கான்ட்ராக்ட் வந்து இதுதானா, 1 இயர் கான்ட்ராக்ட் மேரேஜா அந்த விஜய் காவேரியோடது, ஐயோ வேறு லெவல் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் சாரதா நான் சொல்கிறத கேளு, நீ தப்பாக நினச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே தாத்தா இருந்துக்கிட்டு இங்கே சாரதா அம்மா வந்து கவலைப்படுறத பார்த்துட்டு காவேரினால் சுத்தமாக தாங்கிக்கவே முடியலை. அவங்களுக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவங்களும் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அழுதுட்டு நிற்கிறாங்க. அவங்களால அவங்க அம்மாவை கூட பார்த்திங்கன்னா சமாதானப்படுத்த முடியாத ஒரு நிலைமையில தான் இருக்காங்க. இங்கே விஜய் கூட போய்ட்டு சாரதா அம்மாட்ட பேசி பார்க்கலாம்னு சொல்லிட்டு பேசுறதுக்காக போகிறாரு. ஆனால் வந்து விஜய் சொல்கிறது எதுவுமே பார்த்திங்கன்னா சாரதா அம்மா இருந்துக்கிட்டு வந்து சொல்ல மாட்றாங்க. அவ்வளோதானே, ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சுல, அவ்வளோதான், என் பொண்ணு வாழ்க்கை இதோட முடிஞ்சிருச்சு, நீங்கள் எதுவுமே வந்து பேச வேணாம், நான் என் பொண்ணை என் கூடயே வந்து கூப்பிட்டு போய்க்கிறேன், இதுக்கு மேலே அந்த வீட்டில் இருந்து என் பொண்ணு கஷ்டப்பட வேணாம்னு சொல்லிட்டு சாரதாம்மா முடிவெடுக்கிறாங்க. சாரதாம்மா எடுத்த முடிவு சரியானது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ஆமாம், இதுக்கு மேலேயும் வந்து இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் காவேரியோட குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா காவேரியை விஜய் வீட்டில் வந்து விட்டு வைக்கவே கூடாது. இதனால் வந்து காவேரி இன்னுமே பார்த்திங்கன்னா கஷ்டப்படுற மாதிரி தான் ஒரு நிலமை ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் காவேரிக்கு பண்ணக்கூடிய சர்ப்ரைஸுமே பார்த்திங்கன்னா பண்ண முடியாமல் ஆக தான் போகுது. அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இப்படி சில சம்பவங்கள் நடக்க போகுது. காவேரி இல்லாமல் விஜய் வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ண போகிறாரு. இதுதாங்க நடக்க போகுது, இதான் நடக்கணும். அப்போ தான் வந்து இந்த விஜய் வந்து கண்டிப்பாக திருந்துவார். விஜய் வந்து காவேரி இல்லாமல் இருக்கும்போது தான் பார்த்திங்கன்னா காவேரி எந்தளவு கஷ்டப்படுத்தியிருக்கும், காவேரியோட பாசம் காதல் எல்லாமே அவருக்கு புரிய வருங்க. வரப்போகிற எபிசோட்லாம் பார்த்திங்கன்னா தரமாக இருக்க போது, பெரிய பெரிய சம்பவம் தான் நடக்க போகுது. நம்மளே எதிர்பார்க்காத பல ட்விஸ்ட்டாக வந்து இருக்க போகுது. நம்ம என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்கமிங் வரப்போகிற எபிசோட்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங். Tata, bye bye.